அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ரப்பி ஷ்ரஹ்லி சத்ரி வயஸ்ஸிர்லி அம்ரி வஹ்லுல் உக்ததம் மின் லிசானி யஃப்கஹு கௌலி. அல்லாஹ்வின் நல்லடியார்கள் அனைவரின் மீதும் அல்லாஹ்வின் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் எப்போதும் நிலவட்டுமாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், ஹதீஸும் படிப்பினைகளும் அப்படிங்கிற தலைப்புக்கு கீழே இன்னைக்கு நம்ம புகாரி ஹதீஸ் தொகுப்புலேருந்து ஒரு ஹதீஸை பார்க்க போகிறோம். இந்த ஹதீஸை அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க அறிவிக்கிறாங்க. இந்த ஹதீஸ் புகாரி ஹதீஸ் தொகுப்பில் ஆறாயிரத்தி அறுபத்தி ஐந்தாவது ஹதீஸாக பதிவிடப்பட்டிருக்கு. இந்த ஹதீஸில் என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கூறுறாங்க, ஒருவருக்கொருவர் கோபம் கொள்ளாதீர்கள், பொறாமை கொள்ளாதீர்கள், பிணங்கி கொள்ளாதீர்கள். மாறாக அல்லாஹ்வின் அடியார்களே, அன்பு பாராட்டுவதில் சகோதரர்களாய் இருங்கள். எந்த ஒரு முஸ்லீமும் தன் சகோதரருடன் மூன்று நாட்களுக்கு மேல் பேசாமல் இருப்பது அனுமதிக்கப்பட்டதன்று. இந்த ஹதீஸ்ல நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க என்ன சொல்றாங்கன்னா, சகோதரத்துவத்தை பத்தி சொல்றாங்க. ஒரு முஸ்லீம் மற்ற முஸ்லீம்களோட எப்படி இருக்கணும் அப்படிங்கிறத பத்தி நமக்கு கற்றுக் கொடுக்குறாங்க. அதாவது ஒருத்தருக்கு ஒருத்தர் சண்டை போட்டுக்க கூடாது, பிணங்கிக்க கூடாது, அதே மாதிரி பொறாமை கொள்ளக்கூடாது. இந்த மாதிரி விஷயங்களை ஒரு மூமின் வந்து என்னைக்குமே மற்ற மூமின்கள் மேல கையாளக்கூடாது அப்படின்னு சொல்றாங்க. அப்படியும் அவ்வளோ முன்னெச்சரிக்கையா இருந்தும் ஒரு சண்டை வந்துருச்சு, ஒரு பிரச்சனை வந்துருச்சுன்னா மூன்று நாட்களுக்கு மேல ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசாம இருக்காதீங்க அப்படின்னு சொல்றாங்க. இன்னைக்கு நம்ம எப்படி இருக்கோம், ஒரு சண்டை போட்டோம்னா வருஷ கணக்குல பேசாம இருக்கிறது. ஆனா நபிகள் நாயகம் என்ன சொல்றாங்க, மூன்று நாள் தான் சொல்றாங்க. இப்போ வருஷ கணக்குல பேசாம இருக்கவங்க அதை சில நேரம் பெருமையா கூட சொல்லிப்பாங்க. நான்லாம் எத்தனை வருஷம் பேசாம இருந்தேன் தெரியுமா கோவத்துல அப்படின்னு சொல்லி பெருமையா அதை பத்தி பேசிப்பாங்க. ஆனா இங்க இந்த ஹதீஸோட ஒப்பிட்டு பார்க்கும்போது வருஷ கணக்குல பேசாம இருக்கிறது பெருமையான விஷயம் கிடையாது, ரொம்ப தப்பான மார்க்கத்துல தவறா கருதப்படுற ஒரு விஷயம் அப்படிங்கிறது நம்மளுக்கு நல்லா தெரியுது. ஏன்னா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மூன்று நாட்களுக்குள்ள ஒருத்தருக்கு ஒருத்தர் சலாம் சொல்லி பேசிக்கங்க அப்படின்னு சொல்றாங்க. இதை இன்னொரு ஹதீஸ் மூலியமும் நம்ம தெரிஞ்சுக்கலாம். இதே புகாரி ஹதீஸ் தொகுப்புல ஆறாயிரத்தி எழுபத்தி ஏழாவது ஹதீஸா ஒரு ஹதீஸ் வருது. அதுல என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா, அவனை பார்த்து இவன் புறக்கணிப்பதும் இவனை பார்த்து அவன் புறக்கணிப்பதும் கூடாது. அவர்களில் சிறந்தவர் சலாம் கூறி பேச்சை ஆரம்பிப்பவர் தான் என்று நபி அவர்கள் கூறியுள்ளனர். சில நேரங்கள்ல யாரு கூட சண்டை போட்டிருக்கோமோ அவங்கள நம்ம சந்திக்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை ஏற்படும். அந்த சூழ்நிலையில சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, பாப்பா நான் அந்த பக்கம் போக மாட்டேன்ப்பா, அந்த பக்கம் போனா அவனும் வருவான், அப்புறம் அவனை பார்க்க வேண்டிய சூழ்நிலை வரும், அதனால வந்து நான் இந்த பக்கமா போயிடுறேன் அப்படின்னு சொல்லி யாரு கூட சண்டை போட்டிருக்கோமோ அவங்க வர பாதையில கூட நம்ம போகாம அதை தவிர்த்துப்போம். அந்த மாதிரி இருக்கக்கூடாதுன்னு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க. அதனாலதான் என்ன சொல்றாங்க, அவனை பார்த்தா இவன் புறக்கணிக்கிறதும் இவனை பார்த்தா அவன் புறக்கணிக்கிறதும் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் முஸ்லீம்களுக்கு இடையில இருக்கக்கூடாது. யாரு வந்து ஃபர்ஸ்ட் சலாம் சொல்லி பேசுறாங்களோ, அதாவது ஒரு சண்டை மு போட்டுடுறாங்க, ஏதோ ஷைத்தானுடைய தீண்டுதல்ல சண்டை ஆயிருது, அதுக்கப்புறமா அந்த பிரச்சனையை தீர்க்கறதுக்காக வேண்டி யார் முதல்ல வந்து பேசுறாங்களோ அவங்க தான் வந்து உங்கள சிறந்தவங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அப்ப பாருங்க, நம்மளுக்கு ஈஸியான ஒரு வழி, நன்மையை சம்பாதிக்க ஈஸியான வழி என்ன? சண்டைகளை தவிர்த்துக்கணும். அப்படியே ஒரு வேளை சண்டை வந்துட்டாலும் அந்த மூன்று நாட்களுக்குள்ள போய் சலாம் சொல்லி யார் முன்னாடி பேசிடுறாங்களோ அவங்க சிறந்தவங்க. சிறந்தவங்க அப்படின்னு சொல்றதுல இருந்தே தெரியுது அல்லாஹ் தாலா நமக்கு எவ்வளோ அதுல நன்மைகளை கொடுப்பான் அப்படின்னு சொல்லி. இதையே இன்னொரு ஹதீஸ்ல கூட நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க. அபுதாவுதுல ஐயாயிரத்தி நூத்தி தொண்ணூத்தி ஏழாவது ஹதீஸா பதிவிடப்பட்டிருக்கு. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, மக்களில் அல்லாஹ்வுக்கு மிகவும் நெருக்கத்திற்குரியவர்கள் அவர்களில் முதலில் சலாம் கூறுபவரே அப்படின்னு சொல்லும்போது அல்லாஹ்விடத்துல நெருக்கத்தை ஏற்படுத்துற ஒரு செயல்னா நம்ம சண்டை போட்டவங்க கிட்ட முதல்ல போய் ச சலாம் சொல்றது அப்படின்னு நினைக்கும் போது நம்ம எந்த அளவுக்கு அந்த விஷயத்துல ரொம்ப ஆர்வமா இருக்கணும் இல்லையா? ஏன்னா வந்து தெரியாம சண்டை போட்டுட்டாலும் அந்த சண்டையை வந்து முடிக்கிறதுக்காக வேண்டி நம்ம பேசி அடுத்து அந்த உறவை வளர்த்தோன்னா, ஏன்னா நம்ம எத்தனை வருஷம் பேசாம இருக்கோமோ அத்தனை வருஷத்துக்கு அந்த உறவு என்ன ஆகும், துண்டிச்சுக்கிட்டே போகும். அந்த நிலையில மவுத்து வந்தா எவ்வளவு பெரிய கடினமான ஒரு விஷயத்தை நம்ம அனுபவிக்க வேண்டியிருக்கும் இல்லையா? உறவை துண்டிக்கிற விஷயம் வந்து இஸ்லாத்துல கிடையவே கிடையாது. அப்போ உறவை துண்டிக்காம இந்த உறவு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய சுயமரியாதை இதெல்லாம் விட்டுட்டு கூட நான் பேசினாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லி ஒரு மனுஷன் போய் இன்னொரு மனுஷங்கிட்ட, சண்டை போட்ட மனுஷங்கிட்ட போய் பேசினானா அது அல்லாஹ்வுக்கு மிகவும் நெருக்கத்திற்குரிய செயல் அப்படின்னு சொல்லி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லியிருக்காங்க. இப்படி நம்ம உறவை பேணணும் அப்படிங்கிற விஷயம் வெறும் நம்ம ரத்த உறவுல மட்டும் கிடையாது. நம்மளுடைய தூரத்து உறவு, நம்மளுடைய அண்டை வீட்டுக்காரங்க, நம்மளுடைய நண்பர்கள், நமக்கு தெரிஞ்சவங்க, இப்படி எல்லாருடைய விதத்திலையுமே இந்த மாதிரி தான் நடந்துக்கணும் அப்படின்னு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம இப்போ நம்ம நினைக்கலாம், நான் எந்த மிஸ்டேக்குமே பண்ணலையே, நானா போய் பேசினா என்னுடைய கௌரவம் குறைஞ்சிருமே அப்படின்னு நம்ம நினைச்சோன்னா அல்லாஹ் நம்மளுடைய கௌரவத்தை உயர்த்துவான். நம்ம எவ்வளவு பணிஞ்சு போறோமோ அந்த அளவுக்கு அல்லாஹ் தாலா நம்மளுடைய கௌரவத்தை உயர்த்துவான். இருக்கலாம், நம்ம வந்து முன்னாடி வந்து ரொம்ப நல்லா பேசிக்கிட்டு இருப்போம். நம்மளுடைய எதிராளி வந்து எப்படி இருப்பாங்க, அவங்க ரொம்ப தவறா நம்மளை யூஸ் பண்ணியிருப்பாங்க, தவறான விஷயங்களை பத்தி பரப்பியிருப்பாங்க, இல்லை நம்மளை ரொம்ப கடுமையா வந்து விமர்சிச்சிருப்பாங்க, இல்லை நம்ம மனசு கஷ்டப்படுறதுக்கு வந்து ரொம்ப காரணமா இருப்பாங்க. இந்த மாதிரிலாம் இருக்கும்போது கூட நம்ம அந்த விஷயத்தையும் மறந்து நம்ம பேசும்போது நமக்கு அதனால நிறைய நன்மைகள் கிடைக்குது. அது மட்டும் இல்லாமல் நம்ம முன்னாடி எப்படி பேசணுமோ அப்படியே தான் பேசுவோம் அப்படின்னு சொல்லி நம்ம எல்லாருக்கிட்டையும் எதிர்பார்க்க முடியாது. சில விஷயங்கள் நம்மளை அந்த மனிதர்கள் காயப்படுத்தியிருப்பாங்க இல்லையா, அதுலேருந்து நம்ம சில பாடங்களை கற்றுருப்போம். அந்த பாடங்களுக்கு ஏற்ற மாதிரி அவங்க கிட்ட நம்ம அடுத்து பழகிக்கலாமே தவிர முன்னாடி வந்து எப்படி நம்ம அறியாமையில பழகிட்டு இருந்தோமோ, அதாவது மோசமான மனிதர்கள் சில பேர் இருப்பாங்க இல்லையா, அவங்க கிட்ட நம்ம வந்து ஒரு வெள்ளந்தியா பழகிட்டு இருந்திருப்பாங்க. அந்த மாதிரியான உறவு இல்லாமல் நம்ம சலாம் சொல்லி நம்ம நார்மலாக ஒரு சகோதரர்களாக பழகிக்க வேண்டியதான். இப்படி பண்ணும்போது வந்து யார் மேலேயும் ஒரு பெரிய சுமையை சுமத்துறதா ஆகாது. நம்ம சலாம் சொல்ல போகிறோம், நம்ம நார்மலாக வந்து நல்லபடியாக பேசிக்க போகிறோமே தவிர முதல்ல இருந்த மாதிரியே நம்ம பேசணும் அப்படின்னு வந்து எந்த தேவையும் கிடையாது. நம்ம அல்லாஹ்வுக்கு விருப்பமானவர்களாக ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அல்லாஹ் என்ன சொல்கிறான், சிறந்த மனிதர்கள்னா நீங்கள் வந்து சீக்கிரம் பேசுங்க அப்படின்னு சொல்கிறான். அதை நம்ம பின்பற்றிக்க வேண்டியது தான் இன்ஷா அல்லாஹ். அப்போது நம்ம எந்த அளவுக்கு நம்ம கூட சண்டை போட்டவங்க கிட்ட நம்ம பேசணும் அப்படிங்கிறத நம்ம ஞாபகம் வச்சுக்கணும். இதுக்கு மேலே வந்து நம்ம எத்தனை பிரச்சனைகள் வந்தாலும் இந்த பிரச்சனைகளில் நம்ம பிணங்காமல், சண்டை போடாமல், பொறாமை கொள்ளாமல் இருக்க ட்ரை பண்ணணும். அப்படி ஒருவேளை பிரச்சனைகள் வந்து பெருசாயிருச்சு, ஷைத்தான் ஏதோ ஒரு விதத்தில் பெருசாக்கிட்டான்னா நம்ம வந்து என்ன பண்ணணும், முதல்ல போய் பேசக்கூடிய மனிதர்களாக இருக்கணும். மூன்று நாட்களுக்கு மேலே பேசாமல் இருக்கவே கூடாது. அதே மாதிரி பேசாமல் இருக்கிறத பெருமையாக நினைக்கக்கூடாது. பேசாமல் இருக்கிறது ஒரு பெரிய தவறான காரியம் அப்படிங்கிறதையும் நம்ம புரிஞ்சுக்கணும். அல்லாஹ்விடத்தில் சிறந்த மனிதராகவும் அல்லாஹ்விடத்தில் நெருக்கமான மனிதராகவும் வாழ அல்லாஹ் தாலா நம் அனைவருக்கும் அருள் புரிவானாக. வாஹிரு தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.